Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு money saving tips and tricks பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். 1 month 1 gram gold பத்தியும் 2 மந்த்ஸ்ல 1 கிராம் கோல்டு வாங்குறத பத்தியும் சொல்றேன். அக்ஷய திருதிக்கான உண்டியல் சேமிப்பு இது. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, 2 மாசம் தான் இருக்கு, ஒரு 60 டேஸ்ல எங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் 1 கிராம் கோல்டு ஆச்சு வாங்குற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ. இந்த 60 நாளுக்குள்ள ஒரு 2 கிராமோ 1 கிராமோ கோல்டு காயின் எப்படி வாங்கலாம் அப்படின்றதும் சொல்றேன். இன்னொன்னு, இல்லத்தரசிகள் வந்து 1 கிராம் வாங்க முடியலனாலும் ஒரு அரை கிராம் எப்படி வாங்குறது இந்த 2 மாசத்துல அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்றேன். இப்பயும் வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோட் ஒன்னு பார்த்துடலாம். யார் கூடயும் கம்பேரிசன் பண்ணக்கூடாது. அது என்ன அப்படின்னு பாருங்க. The one and only competitor for you is you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 100% உண்மையா? கண்டிப்பாங்க. நம்மள கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கட்டும் சரி, நம்மளோட சுச்சுவேஷன்ஸா இருக்கட்டும் சரி, நம்மளோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. எல்லாரோட வாழ்க்கையும் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. எல்லாரோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஒரு சில பேர் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, ஒரு சில பேரோட லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிருப்பாங்க. நம்ம அடுத்தவன் வீடு வாங்கிட்டான், அடுத்தவங்க கார் வாங்கிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்டு பைக்ல போறான், ஸ்கூல் ஃப்ரெண்டு கார் வாங்கிட்டாங்க, காலேஜ் ஃப்ரெண்டு இத வீடு கட்டிட்டாங்க, வேலையில இருக்கிறவங்க செட்டில் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி அடுத்தவங்க பத்தி யோசிக்கிறத விட நம்ம 6 மாசத்துக்கு முன்னாடி வேலை இல்லாம இருக்கோம். இப்ப 6 மாசம் கழிச்சு நம்ம நம்ம கூடயே ஃபைட் பண்ணி ஒரு வேலை வாங்கியிருக்கோம். இன்னொரு 6 மாசம் கழிச்சு நம்மளால நம்ம வீட்டுக்கு என்ன பண்ண முடியும், நமக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? நம்மளோட லைஃப நம்ம கூட கம்பேர் பண்ணி நம்ம டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் தாண்டி வரோம். அதுதான் நம்மளோட கோ ஒர்க்கர்ஸ பத்தியோ நம்மளோட சொந்தக்காரங்களை பத்தியோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ பத்தியோ நம்ம கூட வந்து நம்ம லைஃப கம்பேர் பண்ணவே கூடாது. நம்ம நம்ம லைஃப நம்ம கூட மட்டும்தான் கம்பேர் பண்ணணும். நேத்து இருந்து எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கோம், அந்த மைண்ட் செட் நம்ம கிட்ட வந்துட்டாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம சீக்கிரமா முன்னேறி வந்துருவோம். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி கேட்டுட்டு எப்பயும் மாதிரி உள்ள போகலாம். ஒரு சின்ன ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ராஜாக்கள் ஆட்சி புரிவாங்க. அந்த ராஜாக்கள் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல 5 வருஷம் தான் ஆட்சி புரிய முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ராஜாக்கள் எல்லாரையும் எடுத்துட்டு போயிட்டு ஒரு காட்டுல விட்டுருவாங்க. அந்த காடுனா எப்படி இருக்கும்? நிறைய மிருகங்கள், நிறைய செடி, நிறைய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த காடுக்குள்ள போக முடியாது. அந்த இடத்துல போனா கண்டிப்பா ராஜாக்கள் செத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஆள் இருந்திருக்காரு. அவரை போய் எல்லாருமே மக்களா இருந்தாலும் சரி அரசர்களா இருந்தாலும் சரி, நீ அடுத்ததா ராஜ்யம் புரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் வந்து முடியாதுன்னு சொன்ன உடனே எல்லாருமே ரொம்ப கம்பல் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவரும் சரி நான் ராஜாங்கம் பண்றேன், ஆனா நான் வந்து இந்த ராஜாவா ஆனக்கப்புறம் நான் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நான் சொன்னது நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ராஜா ஃபர்ஸ்ட் ஆன உடனே அவர் என்ன கேக்குறாரு, அந்த புத்திசாலித்தனமான ராஜா பாத்தீங்கன்னா என்ன கேக்குறாரு, நீங்க 5 ஆண்டு ஆட்சி புரிந்த உடனே அரசரை கொண்டு போய் ஒரு காட்டுல விடுறீங்க இல்லையா, அந்த காட்டை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த காட்டை போய் பார்த்தா இவங்க ஒரு ஒரு 5 வருஷம் கழிச்சு எல்லா ராஜாக்களையும் அந்த காட்டுல விடும்போது அந்த காட்டுல எல்லா ராஜாக்களும் செத்து மிருகங்கள்லாம் மேல பாஞ்சி நிறைய விஷயம் அவர் பாக்குறாரு. அப்போ அவரு ஒரு விஷயத்த யோசிக்கிறாரு.
என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் 5 ஆண்டு இருக்கு. இந்த 5 ஆண்டை நம்ம எப்படி புத்திசாலித்தனமா நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆண்டு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காட்டுல இருக்க எல்லா மிருகங்களையும் அவர் கொண்டு போய் அந்த மிருகங்கள் தேவையான மத்த இடத்துல கொண்டு போய் விட்டுற சொல்றாரு. எல்லாரும் அதை செய்யறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இரண்டாவது வருஷம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ரொம்ப காடா இருக்கும் இல்லையா, அந்த காட்டுல இருக்க மரச்செடி எல்லாத்தையும் வந்து அவருக்கு ஏத்த மாதிரி என்ன மரம் இருக்கணும், என்னென்ன ரொம்ப புதுரா இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிளீன் பண்றாரு. மூணாவது வருஷம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம், அவர் வந்து அவருக்கு ஏத்த மாதிரி அங்க சாப்பாடு உணவு எல்லாம் அவருக்கு ஏத்த மாதிரி மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாரு மூணாவது வருஷம். நாலாவது வருஷம் அவர் தங்கறதுக்கு அந்த இடத்துல பல பில்டிங்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக பல மாளிகைகள் எல்லாமே கட்டி ஆரம்பிக்கிறாரு. அஞ்சாவது வருஷம் என்ன பண்றாரு, அவர் கடைசியா போக வேண்டிய டைம்ல பாத்தீங்கன்னா அவரால் எவ்வளவு சேமிக்க முடியுமோ அந்த அஞ்சாவது வருஷம் ஃபுல்லா சேமிக்கிறாரு. அஞ்சாவது வருஷம் எல்லா மக்களும் ரெடியா இருக்காங்க. அதுக்கு முன்னாடி 10 நாள் டைம் இருக்கு. இவரே போய் எல்லார்கிட்டயும் கேக்குறாரு, 5 வருஷம் ஆக போகுது, என்னை சீக்கிரமா கொண்டு போய் அந்த காட்டுல விடுங்க அப்படின்னு. அவங்க எல்லாம் கேக்குறாங்க, இன்னும் 10 நாள் டைம் இருக்கே, அதுக்குள்ள நீங்க கேக்குறீங்களே அப்படின்னு. அப்ப அந்த ராஜாக்கு பாருங்க எவ்வளவு அழகா அந்த இடத்த மாத்தி வச்சிருப்பாரு, அவ்வளவு ஆர்வமா இருக்காரு அந்த இடத்துக்கு போறதுக்கு. சரி அப்படின்ட்டு அந்த நாளும் வருது. ராஜா ஏறுறாரு அந்த யானை மேல. அந்த யானை மேல ஏறின உடனே எல்லா மக்களும் பார்த்து இவரை பார்த்து, என்ன இவர் சிரிச்சுட்டே இருக்காரு, இவர் வந்து போக போறது ஒரு காட்டுக்கு தானே, இவர் இப்படி சிரிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ராஜா சொல்றாரு, மத்த ராஜாக்கள்லாம் இதை முன்னாடியே செஞ்சிருந்தா அவங்க இறந்திருக்க மாட்டாங்க. இப்ப அந்த இடத்தை எனக்கேத்த மாதிரி மாத்திருக்கேன், நான் வந்து அங்க போய் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் வாழ போறேன். நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் கொடுக்க ஒருத்தர் வந்து முன் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எப்படி நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டு அதை நம்ம வாழ்ற இடமா மாத்துறது அப்படின்னு அந்த ராஜா யோசிச்சு அந்த இடத்தையே அவருக்கு ஏத்த மாதிரி மாத்திருக்காரு. நம்ம லைஃப்லயும் அப்படிதான், நமக்கு வர கஷ்டத்தை எல்லாமே தாங்கிக்கிட்டு அந்த ராஜா மாதிரி அந்த இடத்தை நமக்கு ஏத்த மாதிரி எப்படி மாத்திக்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் இருப்பாங்க கஷ்டம் கொடுக்க, நமக்கு நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல நிறைய நடந்திருக்கும். அது எல்லாமே நீங்க வந்து முன்னேறி வரணும் அப்படின்னா அந்த இடத்த உங்களுக்கு ஏத்த மாதிரி எப்படி மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க புத்திசாலித்தனமா யோசிச்சீங்க அப்படின்னா அந்த இடத்த உங்களால தக்க வச்சுக்க முடியும். இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இல்லத்தரசிக்கான மணி சேவிங் சேலஞ்ச் தான். இது வந்து ஒரு பாக்ஸ் சேவிங்ஸ். என்ன பாக்ஸ் சேவிங்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 பேப்பர்ஸ ஒரு 10 பேப்பரை எழுதி வச்சிருக்க போறேன். என்ன எழுத போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100 ஒரு 10 பேப்பர் மட்டுமே நம்ம எழுத போறோம். இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி ஒரு பேப்பர் நீங்க ஒரு டைம் பிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காலையில குளிச்சுட்டு வந்த உடனேவா, இல்ல காலையில பிரஷ் பண்ணும் போதேவா, இல்ல பூஜை பண்ணும் போதே 10 ரூபாய் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. அப்போ நான் என்ன பண்ணணும், ஒரு உண்டியல்ல போயிட்டு இந்த பேப்பரை அப்படியே உள்ள மடிச்சு வச்சிடணும். சரிங்களா? ஒரு 2 மாசம் இதை அப்படியே ஃபாலோ பண்ண போறோம். இந்த பேப்பர்ல 10 ரூபாய் வந்திருக்கு எனக்கு. அப்ப 10 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நான் உண்டியல்ல போட போறேன். இந்த மாதிரி நம்ம கிட்டத்தட்ட இந்த 2 மாசம் இல்லத்தரசிகள் பண்ணீங்க அப்படின்னா உங்களால ஒரு 10 நாளைக்கு 550 ரூபாய் சேமிக்க முடியும். 10 நாளைக்கு இந்த மாதிரி நம்ம கிட்டத்தட்ட 10 நாளைக்கு 550 ரூபாய் அப்படின்னு சேமிச்சா நம்மளால 3300 ரூபாய் 2 மாசத்துல ஆஃப் கிராம் கோல்டு காயினா இருந்தாலும் சரி, அந்த ஆஃப் கிராம்ல வந்து தாலியில கோக்குற மாதிரி சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கூட நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். இல்ல பசங்களுக்கு வந்து பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டட்டு மாதிரி எல்லாம் கூட வாங்கி போடலாம். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த பாக்ஸ் சேவிங்ஸ் 100, 20, 40, 50 இந்த மாதிரி எல்லாம் போட்டு ஒரு 10 10 பேப்பர் நீங்க எழுதி உள்ள போட்டு அதை வந்து இந்த கண்டினியூஸா இந்த 2 மாசம் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்க பண்ணிட்டீங்கன்னா 3300 ரூபாய் சேமிக்க முடியும். டை சார்ஜ் இருக்காது அக்ஷய திருதிக்கு. அதனால தாராளமா 3300 ரூபாய் அப்படின்றது உங்களுக்கு போதுமானதா இருக்கும். இந்த தாலியில கோக்குற மாதிரி பால்ஸா இருந்தாலும் வாங்கிக்கலாம், பசங்களுக்கு ஸ்டட்டா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இன்னொன்னு, இந்த 1 இயர் சேவிங் சேலஞ்சா இதை நீங்க கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கீங்க இந்த பாக்ஸ் சேவிங்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15,800 ருபீஸ் நம்ம சேமிச்சிருப்போம். பிளஸ் 200 போட்டா 20,000 ருபீஸ் சேமிச்சிருப்போம். தரிசிகள் கண்டிப்பா இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியா நம்மளால சேமிக்க முடியும். இந்த அக்ஷய திருதிக்கு நம்ம கையில பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிராம் கோல்டு இருக்கும். ஏர்லி மார்னிங் இந்த உண்டியல் சேமிப்பை வந்து நீங்க பூஜை டைமா இருந்தாலும் செய்யலாம், இல்ல ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே செய்யலாம், இல்ல குளிச்சக்கு அப்புறம் செய்யணும் அப்படின்னு நினைச்சு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க மறக்க மாட்டீங்க. இன்னைக்குள்ள நம்ம இந்த டைம்ல வந்து இந்த டெய்லி ஒரு பேப்பர் எடுக்கணும் அப்படின்றத நம்ம மறக்க மாட்டோம். இந்த மாதிரி நீங்க உண்டியல் சேவிங்ஸ பண்ணலாம். நம்மளால கண்டிப்பா ஒரு ஹாஃப் கிராம் கோல்டு காயினாவும் கோல்டாவும் வாங்கி வச்சுக்க முடியும். இந்த அக்ஷய திருதிக்கு கன்ஃபார்மா வாங்கிருவோம் இல்லத்தரசிகள் எல்லாருமே. டிப்ஸே நம்ம இல்லத்தரசிகளுக்கு சொல்லியாச்சு. அடுத்ததா நம்ம 1 month 1 gram gold saving சேலஞ்சையும் 2 months 1 gram gold saving சேலஞ்சையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 2, 1 கிராமுக்கு எப்படி பண்ணலாம்? 4 மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் செகண்ட் மெத்தடை பார்த்துடலாம். டே 1ல 50 ரூபாய், ரெண்டாவது நாள் 100 ரூபாய், மூணாவது நாள் 150 ரூபாய், நாலாவது நாள் 200 ரூபாய், அஞ்சாவது நாள் 250 ரூபாய். மொத்தம் ஒரு 5 நாளுக்கு நான் போட வேண்டிய தொகை பாத்தீங்கன்னா 750 ரூபாய். இந்த 750 ரூபாய் அப்படின்றது நான் ஒரு வார கணக்கா எடுத்திருக்கேன். ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு. மொத்தமா நம்மளால ஒரு மாசத்துக்கு 3000 ரூபாய் சேமிக்க முடியும். இதுவே 2 மாசம் போச்சு, 8 வாரம் போச்சுன்னா என்னால 6000 ரூபாய் சேமிக்க முடியும். மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த 6000 ரூபாய்க்கு எனக்கு 1 கிராம் கோல்டு காயின் வரும். இப்ப இருக்கிற 1 கிராம் கோல்டு காயினோட ரேட் 5970 ரூபாய். அக்ஷய திருதிக்கும் இவ்வளவு இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போன வாட்டி அக்ஷய திருதிக்கே குறைஞ்சுதான் இருந்துச்சு. ஒரு கிராமுக்கு 2 மாசத்துல நம்ம 1 கிராம் கோல்டு காயினை ஈஸியா வாங்கிடலாம். இல்லங்க நான் 2 கிராம் வாங்கணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணணும், இந்த 2 கிராம் வாங்குறதுக்கு 2 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2 மாசத்துக்கு உங்க சேலரி வரும்போது எடுத்து வச்சிடணும். அது ஒரு 4000 ஆகும். இன்னொன்னு என்ன பண்ணணும், வார சேமிப்புல ஒரு 200 ரூபாய் வாரம் வாரம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா 8 வாரம் ஆகும். மொத்தம் 1400 600 ரூபாய் ஆகும். 1600 ரூபாய் பிளஸ் ஒரு நம்ம ஒரு 400 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 2000 ரூபாய் ஆகும். இந்த 4000மும் இந்த 2000மும் கூட்டினா 6000 ரூபாய். இந்த 6000 6000 12,000 ரூபாய் ஆகுது. 2 மாசத்துக்குள்ள நம்மளால 2 கிராம் கோல்டு காயினா வாங்கிட முடியும். சோ இந்த 2 months 2 grams நம்ம முடிச்சிட்டோம். அடுத்ததா 1 கிராமுக்கு அப்புறம் 1 கிராமுக்கும் நான் சொல்லிட்டேன். 2 மாசத்துல 1 கிராம் எப்படி வாங்குறதுன்னு நம்ம பார்த்தாச்சு.
தேர்ட் மெத்தட் பாத்தீங்கன்னா one month one gram. ஒரு மாசத்துல நான் 1 கிராம் ஆச்சு கண்டிப்பா வாங்கிடணும் இந்த அக்ஷய திருதிக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாரம் வாரம் நீங்க எவ்வளவு எடுத்து வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1450 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 4 வாரத்துக்கு 5800 ரூபாய் ஆகுது. மந்த்லி சேலரி வந்த உடனே ஒரு 400 ரூபாய் மட்டும் எடுத்து வைங்க. 400 ரூபாய் எடுத்து வச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் நமக்கு கிடைக்குது. ஒன் மந்த்ல 1 கிராம் கோல்டு காயினை நம்மளால ஈஸியா வாங்கிட முடியும். இப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல 1 கிராம் கோல்டு காயினை வாங்கிட முடியும். இந்த மாதிரி நீங்க 2 மாசம் பண்ணீங்க, இன்னும் 2 மாசம் இருக்கு இல்லையா டைம், அந்த 2 மந்த்ஸ் பண்ணீங்கன்னா உங்களால 2 கிராம் கோல்டு காயினை 2 மாசத்துல வாங்கிட முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மெத்தட் 4. மெத்தட் 4 பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஒரு 30 நாளுக்கு, மாசத்துல 30 நாள் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா டே 1க்கு 10 ரூபாய், டே 2க்கு 20 ரூபாய், மூணாவது நாள் 30 ரூபாய், நாலாவது நாள் 40 ரூபாய், அஞ்சாவது நாள் 50 ரூபாய், ஆறாவது நாள் 60 ரூபாய், ஏழாவது நாள் 70 ரூபாய், எட்டாவது நாள் 80 ரூபாய் அப்படின்னு ஒரு சிங்கிள் டிஜிட்டா டபுள் டிஜிட்டா போடுற மாதிரி. நைன்த் டே பாத்தீங்கன்னா 90 ருபீஸ். 10th டே 10வது நாள் 100 ரூபாய், 11வது நாள் 110 ரூபாய், 12வது நாள் 120 ரூபாய். அப்படிதான் ஒரு 12th டே 12வது நாள்னா ஒரு 0 ஆட் பண்ணீங்கன்னா 120 ரூபாய் ஆயிடும். அந்த மாதிரி நம்ம 0 ஆட் பண்ணிக்கிறோம். இப்ப ஃபர்ஸ்ட் டே அப்படின்னா ஒரு 0 ஆட் பண்ணா 10 ருபீஸ். இந்த மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளால எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 நாளுக்குள்ள 4650 ரூபாய். நம்மளோட சேலரியில வந்து ஒரு 1500 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால 6000 சேமிச்சிட முடியும். 1 கிராம் கோல்டு காயின் ஒன் மந்த்ல நம்மளால வாங்கிட முடியும். One month 1 gram gold காயினாவும் சேமிக்க முடியும். 2 month 2 gram gold காயினாவும் நம்மளால சேமிச்சிட முடியும். இது எல்லாமே அக்ஷய திருதி மணி சேவிங் சேலஞ்ச் தான். நான் சொன்ன மாதிரி எல்லாரோட வாழ்க்கையும் டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால உங்களால எப்படி சேமிக்க முடியும், உங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி சேமிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து one month 1 gram, 2 month 1 gram, 2 month 2 gram அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த மெத்தட் வந்து நம்ம இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே இந்த பாக்ஸ் சேவிங் சேலஞ்சு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு அரை கிராம் தங்கத்தை வாங்க முடியும் அப்படின்னா, அப்படி இல்ல உங்களாலையும் முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால எடுத்து வைக்க முடியும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியா இருக்கும் அப்படின்னு பாருங்க. இல்ல வார சேமிப்பா வந்து ஒரு 1450 ரூபாய் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. உங்க சேலரியில இருந்து ஒரு 400 ரூபாவோ இல்ல நீங்க மளிகை சாமான் இந்த பொருள்லாம் வாங்குறீங்களே அதுல இருந்து ஒரு 400 ரூபாய் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.